மனிதனுடன் தொடர்புடைய நான்கு பிரமாணங்கள். ஒன்று. மனிதனுக்கு வெளியே தேவனின் பிரமாணம். கல்வெட்டுகளால் எழுதப்பட்ட தேவனின் பிரமாணம் பழைய ஏற்பாட்டு காலங்களில் மோசே மூலம் மனிதர்களுக்கு தேவனால் வழங்கப்பட்டது. எனவே அது நமக்கு வெளியே உள்ளது. தேவனின் பிரமாணம் தேவனின் சட்டங்களால் ஆனது, மேலும் அதன் இயல்பு பரிசுத்தமானது, நீதியானது மற்றும் நல்லது. இந்த பிரமாணம் நமக்கு வெளியே இருப்பதால் தேவன் எதை கண்டிக்கிறார், எதை நியாயப்படுத்துகிறார் என்பதை அறிய நமக்கு உதவுகிறது. தேவனின் பரிசுத்த, நீதி மற்றும் நல்ல சட்டங்களுக்கு இணங்க தேவன் எதை கண்டிக்கிறார், தேவன் எதை நியாயப்படுத்துகிறார் என்பதை நாம் அறிந்து நிராகரிக்கவும், தேவன் எதை நியாயப்படுத்துகிறார் என்பதை அறிந்து கொள்ளவும் உதவுகிறது. தேவனின் பிரமாணம் நல்லது என்றாலும் அது பாவத்தின் மாம்சத்தால் பலவீனப்படுத்தப்பட்டதால் நாம் நல்லவர்களாக இருக்க உதவும் சக்தி அதற்கு இல்லை. ரோமர் எட்டு மூன்று ஐ படியுங்கள். பிரமாணத்தின் மூலம்தான் தேவன் எப்படிப்பட்டவர், தேவன் என்ன விரும்புகிறார் என்பதை நாம் அறிய முடியும். ஆனால் அதை நம்மால் நிறைவேற்ற முடியாது. ஆமென். மீண்டும் தொடரும்.